இந்த படத்தின் தயாரிப்பாளர் வினோத் வி சர்மா அவர்கள், அதாவது பிவிஎஸ் கம்பெனி. ஆமாம், வீணால விக்டரி தான், இல்லை ரெண்டு வி இருக்குது, டபுள் விக்டரி தான் இருக்குது. தயாரிப்பாளர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார் நம்மகிட்ட, சார் இந்த ப்ராஜெக்ட்டு இயக்குனரோட அந்த கான்ஃபிடன்ட் நம்பி தான் சார் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னாரு. அப்புறம் படத்தோட கதை, அப்போ அந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் வந்து ப்ரொடியூசர் வந்து பெரிய ஹீரோக்குள்ளேயோ பெரிய பெரிய டெக்னீஷியனோ நம்பி இந்த படத்தை ஆரம்பிக்கல, ஒரு நல்ல கதையை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்போ உள்ள சூழ்நிலையில் நல்ல கண்டென்ட் இருந்தாலே மக்கள் வரவேற்பு கொடுத்துறாங்க, அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கிறாங்க. இன்றைக்கி பிஸ்னஸ் ஹீரோங்கிறது ஒரு நாலஞ்சு ஹீரோ தான் இந்த ஓப்பனிங் அப்படிங்கிறது. மற்ற எல்லாமே என்ன தான் நீங்கள் பெரிய ஹீரோக்கு சம்பளம் கொடுத்தாலும் சரி, பெரிய பெரிய பட்ஜெட்டில் எடுத்தாலும் சரி, மக்களுக்கு அந்த படம் பிடித்திருந்தால் தான் இன்றைக்கி படம் வெற்றி அடையுது. இன்றைக்கி ரெண்டு தான். முன்னால் அப்படின்னா ஓ பரவாயில்ல அப்படின்னாலே ஒரு கலெக்ஷன் ஆயிரும், படம் ஒரு பார்க்கலாம் அப்படின்னாலே அந்த படம் அது வெற்றி படம், ஒரு பரவாயில்லனாலும் வெற்றி படம் தான், ஒரு கலெக்ஷன் ஆயிரும். இப்போது சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருக்குது. ஒன்றும் கலெக்ஷன் இல்லைன்னா வரமாட்டேங்குது. அப்போ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை தான் ஏதோ படம் எடுத்தோம், ஒரு பரவாயில்லாமல் எடுத்துட்டோம், போட்ட காசு வந்துடும் நினச்சி இப்போ எடுக்கிற சூழ்நிலை இப்போ இல்லை இப்போது. அதனால் அவன் பிடிச்சி ரொம்ப தெளிவாக இருக்கார், கதையை நம்பி தான் படம் எடுத்திருக்காரு, இந்த கண்டென்ட்டை நம்பி தான் படம் எடுத்திருக்காரு. இதை கரெக்டாக இப்போ வந்து ப்ரொடியூசர் வந்து முதல்ல நம்புறது அப்படின்னா கதையும் இயக்குனரையும் நம்புவாங்க. அதான் ஆரோக்கியமான ஒரு ப்ராஜெக்ட். எந்த ப்ராஜெக்ட்டு முழுக்க முழுக்க கதையை நம்பி எடுக்கப்படுதோ, இந்த கதை மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த நம்பிக்கையில் ஆரம்பிக்கப்படுதோ, அதுதான் ஆரோக்கியமான ப்ராஜெக்ட். அந்த வகையில் இந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் ஒரு ஆரோக்கியமான ப்ராஜெக்ட். ப்ரொடியூசரு டேரக்டர் நம்பிட்டார். டேரக்டர் முதல் வேலை அப்படின்னா நம்ம வெற்றி அடைகிறோம், நம்ம பெரிய சம்பாதிக்கிறோம், நம்ம பெரிய புகழ் வச்சுக்க போகிறோம், அடுத்த விஷயம். ஒரு நல்ல இயக்குனருடைய முதல் அடையாளம் நம்ம நம்பின ப்ரொடியூசர், அவர் நம்பிக்கை காப்பாற்றணும். இதுதான் அந்த நம்பிக்கை காப்பாற்றினால அவர் மிகப்பெரிய இயக்குனர் ஆயிடுவான்.